கரூர்ல இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்கும், தளபதி என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தவெக வழக்கறிஞர் தரப்புல இருந்து இந்த சம்பவம் தொடர்பா நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. அது என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி நடத்தின பரப்புரை கூட்டத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இது திட்டமிட்ட சதி அப்படின்னும் இந்த சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னும் தவெக தரப்புல இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனு மூலமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்ட நெரிசல் ஒரு சாதாரண விபத்து அல்ல, இது திட்டமிட்ட சதி செயல். குறிப்பாக ஆளும் திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜிக்கு இந்த சம்பவத்தில் நேரடி தொடர்பு உள்ளது. விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவரும். விஜய் இதற்கு முன் நடத்திய அனைத்து கூட்டங்களும் அமைதியான முறையில் நடந்த நிலையில் கரூரில் மட்டும் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்திருப்பது இதில் ஏதோ பின்னணி சதி திட்டம் அடங்கியிருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அந்த மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறை உரிய அளவில் பாதுகாப்பு வழங்க தவறியது, கூட்டம் நடந்த இடத்தில் மின்சாரம் தடைபெற்றது மற்றும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதாக கூறி தடியடி நடத்தப்பட்டது உள்ளிட்ட மனித தவறுகளும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே தமிழக வெற்றி கழகம் நடத்திய பிரச்சாரத்தில் நிகழ்ந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். விசாரணை முடியும் வரை சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க வேண்டும். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்க தவெக தலைவர் விஜய் கரூர் செல்ல அனுமதிக்க வேண்டும். அதுக்கு காவல்துறை எந்த தடையும் விதிக்க கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலைமையில மதுரையில் தவெக வழக்கறிஞர் அறிவழகன் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி அவர்களின் உடல்களை அவசர அவசரமாக உடற்கூராய்வு செய்தது ஏன்? அதுவும் ஒரே நாளில் அனைவரையும் உடற்கூராய்வு செய்ய மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உடற்கூராய்வு செய்யக்கூடாது என்பது விதி. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தகுதியான மருத்துவர்கள் உடற்கூராய்வு செய்தார்களா? விஜய் கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரம் செய்த இடத்திற்கு அதிக அளவில் ஆம்புலன்ஸ் வந்தது மேலும் சந்தேகம் இருக்கிறது. விஜய் பிரச்சாரம் செய்த இடத்தில் ஐநூறு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்று காவல்துறையினர் சொல்வது அப்பட்டமான பொய் அப்படின்னு தவெக வழக்கறிஞர் அறிவழகன் அவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.